பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நான்கு வழிச்சாலை அமைக்கும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. அங்குள்ள பணிகளுக்கு கனிம வளங்கள் தேவை என கூறி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள மலைகளையும் குன்றுகளையும் தகர்க்கும் பணிகள் துவங்கியுள்ளன. அவ்வாறு தகர்த்தெடுக்கப்படும் கனிம வளங்களும் கேரளாவிற்குத்தான் கடத்தப்படுகின்றன என்பது வேதனையான உண்மை. திருவட்டாறு கல்லுப்பாலம் பகுதியில்தான் கனிம வள கொள்ளை மிக அதிகமாக நடக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தின் பிற பகுதிகளில் இருந்து தினமும் ஆயிரக்கணக்கான கனரக வாகனங்களில் கனிம வளங்கள் கொள்ளையடித்து செல்லப்படுகின்றன. கல்லுப்பாலம் பகுதியிலும் அதே அளவில் கனிம வள கொள்ளையை நடத்த கடத்தல்காரர்கள் திட்டமிட்டு இருக்கின்றனர். கனிம வளம் சுரண்டப்படுவதால் கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் நடந்தது போன்ற நிலச்சரிவு கன்னியாகுமரி மாவட்டத்திலும் நடக்கலாம். அவ்வாறு நடந்தால் மிகப்பெரிய பேரழிவு ஏற்படலாம் என்று சுற்றுச்சூழல் வல்லுநர்கள் எச்சரித்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தை பாதுகாக்கும் வகையில் அங்கு நடக்கும் கனிம வள கொள்ளையை முற்றிலுமாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். தமிழகம் முழுவதும் உடனே சிறப்பு குழு அமைத்து ஆதி திராவிட மாணவ மாணவியரின் விடுதிகளை போர்க்கால அடிப்படையில் சீரமைக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். திசைகளை வெல்வதற்கான முன்னறிவிப்பாக அரசியல் கட்சியாக பதிவு என்ற முதல் கதவு திறந்திருக்கிறது என்று முதல் மாநில மாநாடு குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் வரை காத்திருக்க வேண்டும் என்றும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் அவரது கட்சி தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் பிரதமர் மோடி தலைமையில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்திய மீனவர்களுக்கு இலங்கை அரசாலும் அங்கிருக்கும் மீனவர்களாலும் எந்த பிரச்சனையும் வராது என்று பாஜகவினர் சொன்னார்கள். அதேபோல கடல் தாமரை மாநாட்டில் சர்வதேச கடல் எல்லை பகுதியில் இந்தியாவின் கப்பல் படை நிறுத்தப்பட்டு மீனவர்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தப்படும் என உறுதியளித்தனர். ஆனால் எதுவுமே நடக்கவில்லை. எனவே இதன் மீதெல்லாம் மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். திறமையற்ற முதல்வர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். தமிழகத்தில் அரசியல் கட்சி துவங்குவதற்கு அனைவருக்கும் உரிமை உண்டு என்றும் கட்சி மாநாடு உள்ளிட்ட அரசியல் நிகழ்வுகள் எதுவாகினும் அதற்காக அனுமதி கேட்டால் நிபந்தனைகள் அடிப்படையில் அனுமதி வழங்க வேண்டும். அனுமதி கொடுப்பதுதான் வழக்கம், மரபு. எங்கள் ஆட்சி காலத்தில் அனைத்து கட்சியினரும் போராட்டம் நடத்தவும் மாநாடு நடத்தவும் அனுமதித்தோம். ஆனால் நடிகர் விஜயை கண்டு திமுக பயப்படுகிறது. அதனாலேயே அவர் நடத்தும் மாநாட்டிற்காக பல்வேறு இடைஞ்சல்களை ஏற்படுத்துகின்றனர். அதிமுக ஆட்சி காலத்தில் அப்போதைய எதிர்க்கட்சி தலைவரான stalin தொழில் முதலீடுகளை ஈர்க்கும் விஷயத்தில் வெள்ளை அறிக்கை கேட்டார். ஆனால் தற்போது தொழில் முதலீடுகள் ஈர்க்கும் விஷயத்தில் எதிலுமே வெளிப்படைத்தன்மை இல்லை என்றும் அதற்காக இப்போது எங்கள் தரப்பிலும் முதலமைச்சர் மு க stalin இடம் தொழில் முதலீடுகள் தொடர்பாக வெள்ளை அறிக்கை கேட்கப்படுகிறது. ஆனால் பதில் இல்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சென்னை அசோக் நகர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடந்த நிகழ்ச்சியில் ஆன்மீக உரை நிகழ்த்திய பரம்பொருள் அறக்கட்டளை நிறுவனர் மகாவிஷ்ணு மாற்றுத்திறனாளி ஆசிரியையை விமர்சித்ததாக போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதையடுத்து அரசு பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களுக்கு முதன்மை கல்வி அதிகாரிகள் சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளனர். அதில் பள்ளி வளாகத்திற்குள் வெளியாட்களை அனுமதிக்கக்கூடாது, அரசு சாரா தொண்டு நிறுவனங்கள், முன்னாள் மாணவர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் உள்ளிட்டோர் மாணவர்களிடம் நேரடியாக பேச அனுமதிக்கக்கூடாது. முதன்மை கல்வி அதிகாரி அனுமதி இல்லாமல் கல்வி சாரா நிகழ்ச்சியையோ விழாவையோ பள்ளியில் நடத்தக்கூடாது. தேசிய சுகாதார இயக்கக மருத்துவ குழுவினரை தவிர மற்ற குழுவினரை மாணவர்களை மருத்துவ பரிசோதனை செய்ய அனுமதிக்கக்கூடாது. அரசு ஊதியம் பெறும் தற்காலிக ஆசிரியர்கள் உள்ளிட்டோரை தவிர மற்றவர்களை பாடங்கள் நடத்த அனுமதித்தால் தலைமை ஆசிரியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். மதிய உணவுக்காக ஆசிரியர்கள் வெளியே செல்லக்கூடாது. ஆசிரியர்கள் மாணவர்களிடம் எதிர்மறையாகவோ இரட்டை அர்த்தத்திலோ தொலைபேசியிலோ பேசக்கூடாது. மாணவர்கள் வருகை தொடர்பாக பெற்றோரிடம் மட்டுமே பேச வேண்டும். விடுமுறை நாட்களில் பள்ளியில் எந்த நிகழ்ச்சிக்கும் அனுமதி இல்லை. முதன்மை கல்வி அலுவலர் அதிகாரி மட்டுமே அரசு நிகழ்ச்சியை அனுமதிக்கலாம் என்றும் தலைமை ஆசிரியர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி புயல் சின்னமாக வலுவடைந்து வருவதால் தமிழகத்தின் வட மாவட்டங்களில் அடுத்த ஆறு நாட்களுக்கு இடி மின்னலுடன் மழை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மாற்றுத்திறனாளிகளை இழிவாக பேசிய மகாவிஷ்ணு மீது நடவடிக்கை கோரி சென்னை திருவொற்றியூரைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் சமூக நீதி இயக்க மாநில தலைவர் சரவணன் திருவொற்றியூர் போலீசில் புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் பொய் சாட்சியம் புனைதல், பொய் சாட்சியம் என தெரிந்தே அதை பயன்படுத்துதல், அரசு ஊழியரை கடமையை செய்ய விடாமல் தடுத்தல், மாற்றுத்திறனாளியை அவமானப்படுத்தும் நோக்கில் செயல்படுதல், மிரட்டுதல் உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் போலீசார் நேற்று வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதேபோல வடிவேலன் என்ற மாற்றுத்திறனாளி முத்தியால்பேட்டை காவல் நிலையத்திலும் மகாவிஷ்ணு மீது புகார் கொடுத்துள்ளார். தமிழகத்தில் தற்போதைய நிலவரப்படி சிறுநீரகம், இதயம், கல்லீரல் என பல்வேறு உடல் உறுப்புகள் வேண்டி மொத்தம் ஏழாயிரத்து எண்ணூற்று பதினைந்து பேர் பதிவு செய்து காத்திருப்பதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். போக்குவரத்து கழகங்கள் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் நிலுவைத் தொகை செலுத்தாததால் உறுப்பினர்களுக்கு கடன் வழங்க முடியாத நிலை இருப்பதாக கூட்டுறவு சங்கம் தெரிவித்துள்ளது.